Hi friends, welcome back to my channel Akki's Day Out. இன்னைக்கு வந்து ஒரு விளக்கு அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். ஸோ தங்க விளக்கு சொல்லுவாங்க, அந்த தங்க விளக்கு அன்பாக்சிங் தான் பண்ண போகிறோம். வாங்க, பார்சல் வந்துருச்சு. என்ன எங்கேருந்து வந்துச்சு இந்த பார்சல்லாம் லாஸ்ட்டாக சொல்கிறேன். இது அம்மா வாங்கி கொடுத்த தங்க விளக்கு என்னோட கிரகப்பிரவேச ஃபங்க்ஷனுக்காக. ஸோ ஃபஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். அப்படியே போட்டு சேஃப் அமைச்சிருக்காங்க, எதுவுமே விழக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு.
உங்க பேர் இருக்கு காமிச்சிரு, சாய்நாத் மெட்டல்ஸ்
அவங்களோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸ்ரீ சாய்நாத் Kumbakonam த்துலேருந்து வந்திருக்கு தங்க விளக்கு.
Kumbakonam.
ஸோ ரொம்ப ட்ரெடிஷ்னலான விளக்கு. அன்பாக்ஸ் பண்ணிடுவோம்.
ஆஃப் பண்ணவா, கட் பண்ணவா? அதை
24 இன்ச் காஞ்சிபுரம் விளக்கு ஏதோ அமைச்சிருக்காங்க நம்மளுக்கு.
ஓப்பன் பண்ணி பாரு.
இது நாங்கள் கேட்கல. ஓகே, என்ன இது? ஸ்ரீ சாய்நாத் natchiyarkoil கல்கருடர் ஃபேமஸில்.
சாமிக்கு கல்கருடர் ஃபேமஸ் சீனிவாசர்
ஸோ அந்தோட ஃப்ரேம் வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அண்ட் அவங்க டீட்டெயில்ஸ் போட்டு
விளக்கு குங்குமம் கொடுத்துருவாங்க பாரு.
கொடுத்துருக்காங்க.
வாஷ் பண்ணுறது அங்கே லோஷன்
விளக்கு வாஷ் பண்ணுற லோஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம அப்படியே சைடில் வச்சுருவோம், விளக்கை பார்ப்போம். ஸோ உங்களுக்கு நான் காமிக்கிறேன் விளக்கு எப்படி இருந்திருக்குன்னு. பேக்கிங்கில் இதுதான் பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே அவ்வளோ ஸ்ட்ராங்காக பேக் பண்ணியிருக்காங்க. நான் கடைசியாக எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிட்டு காமிக்கிறேன். ஓகே, ஸோ இதை பிரித்ததை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக பேக் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு இந்த மாதிரி பேக்கிங்கில் கொடுத்துருக்காங்க.
தூக்க முடியும்னால அந்த
அன்னம்
இந்த கொஞ்சம் பெருசு 16,000 ரூபா. 12 கிலோ
அன்னம் தாங்க வந்து மேலே வந்து விளக்கு வந்திருக்கும்.
அன்னம்.
அன்னம் தான் வந்துருக்கும்.
இந்தா.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடுவில் வரும்ல. ஸோ ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப டைட்டாக லாக்டாக பேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் எதுவுமே நம்மளுக்கு டேமேஜ் ஆகாத மாதிரி. 2 டேஸில் வந்துருச்சு ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணி. ஸோ வந்து இப்போ அசம்பிள் பண்ணலாம். இந்த ஸ்க்ரூ டைப் இருக்குல்ல, இதுதான் வந்துட்டு அது மேலே இருக்கணும், அந்த ஹோல்ஸ் வந்து கீழே இருக்கணும்.
நல்லா ஃபிட் ஆகிடணும். அப்புறம் அதே மாதிரி இந்த ஸ்க்ரூ டைப் வந்துட்டு இங்கே போடணும். ஓகேங்களா? லாஸ்டில் அந்த ஸோ குத்து விளக்கு எப்படி இருக்கு? ஸோ ரெண்டு விளக்கு ரெடி ஆயிடுச்சு.
ரோலிங்.
ஸோ நெக்ஸ்ட் ஃபங்க்ஷன் தான். இதுதான் வந்துட்டு தங்க விளக்குன்னு சொல்லுவாங்க. Kumbakonam த்துலேருந்து ஆர்டர் பண்ணி செஞ்சு அம்மா என்ன ஹவுஸ் வார்மிங்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். கண்டிப்பாக ஷேர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி உள்ள விளக்கு வந்து வீட்லேயும் இருக்குது. அதோட ஃபோட்டோ நாங்கள் அட்டாச் பண்ணுறோம். ஸோ நாங்கள் இங்கே தான் வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு 3-4 டைம்ஸ் வாங்கியிருக்கோம். ரொம்ப நல்லாவும் இருக்குது, வெயிட்டும் இருக்குது. நான் உங்களுக்கு ஜஸ்ட் கூப்பிட்டு காமிக்கிறேன். செம்ம வெயிட்டாக இருக்குது. ஸோ நல்ல வெயிட்டோட செஞ்சுருக்காங்க. ஸோ இதுதான் தங்க விளக்கு. ஸோ இது வந்து 18 இன்ச் நாங்கள் வாங்கின விளக்கு. இதே 18 இன்ச்சை வந்து இதை 1.5 அடியை 3 அடியாக ஆக்கலாம். 3 அடியாகவும் ஆக்கலாம், அரை அடியாகவும் ஆக்கலாம். நான் உங்களுக்கு வந்து எப்படின்னு காமிக்கிறேன். அதுதான் வந்து நாச்சியார் கோயிலோட ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நாச்சியார் விளக்கு கோயிலோட ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஸோ இதை நான் எடுத்துட்டேன்னா, ஸோ சில ஃபங்க்ஷனுக்கு வந்து உங்களுக்கு இவ்வளோ பெரிய விளக்கு தேவைப்படாது. அப்போ நீங்கள் இதை ஓப்பன் பண்ணிட்டு இப்போது இதை வச்சிடணும். ஓகே, இப்போ இப்படி வச்சோடனே பாருங்க, கிட்ட வந்து காமிங்க.
திருப்பி வை, திருப்பி வை.
இப்போ இப்படி வச்சோடனே எப்படி இருக்கு பாத்தீங்களா? ஸோ சின்னதா நீங்க ஏத்திக்கலாம். இதையும் இந்த பெருசையும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு விளக்கும் உங்களுக்கு சின்னதா ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் நீங்க வீட்டுக்கு சின்ன வீட்டுல டெய்லி ஏத்துறதுக்கும் சரி, இல்லைன்னா ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு அரை அடி நான் ஆக்கிட்டேன்னா, இப்போ இந்த விளக்கை வந்து நான் 3 அடி நான் ஆக்குறேன் பாருங்க. ஸோ மொத்தமாவே எடுத்துக்கலாம். பார்த்து கழட்டும் போது உங்க மேல விழுந்துடாம பார்த்து கழட்டுங்க.
கீழே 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 கீழே.
ஓகேங்களா? எடுத்து வச்சுட்டு இதை நான் கொஞ்சம் டைட் பண்ணிக்கிறேன். பண்ணதுக்கப்புறம் இது இந்த ஹோல்ஸ்லேயே வந்து இதையும் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விளக்குல மட்டும்தான் இந்த மாதிரி போடுறதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருப்பாங்க. எல்லா விளக்குலையும் கொடுத்துருப்பாங்களான்னு தெரியாது. ஆனால் இந்த நாச்சியார் விளக்கு பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி நிறைய கஸ்டமைசேஷனும் இருக்குது. நீங்கள் 3 அடியிலையும் ஃபுல்லாகவே வாங்கிக்கலாம், இல்லை இந்த 1.5 அடி வாங்கி நீங்கள் 3 அடியும் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ் வந்து நீங்கள் ஒரே ஒரு விளக்கு மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த விளக்கு நீங்கள் வச்சுட்டிங்கன்னா பெருசாக உங்களுக்கு கிடைக்கும். ஒரு விளக்கு தனி விளக்கு வந்து பெருசாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ ஸ்க்ரூ எல்லாமே ஒரே சைஸ் கொடுத்தனால எப்படி வேணால் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி பண்ணோன்னே, ஸோ
திருப்பு, சைடில் திருப்பு,
இப்போ இப்படி பண்ணோன்னே எப்படி இருக்கு? இவ்வளோ பெரிய விளக்கு அடிச்சுது. ஸோ நீங்கள் இதை இப்படியும் யூஸ் பண்ணிக்கலாமா?
பக்கத்து அதையும் கட்டு.
அதே மாதிரி இதையும் வந்து அரை அடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அரை அடியும் யூஸ் பண்ணலாம், இந்த 3 அடியும் யூஸ் பண்ணிக்கலாம். இதே இன்னொன்று கூட கஸ்டமைஸ் பண்ணலாம். அதாவது உங்ககிட்ட வேற விளக்கு இருக்கு, அதாவது எப்படி சொல்றேன், இப்படி இருக்குல்ல, இதை கழட்டிட்டு இப்போ வந்து இதை தனியாக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ ரோலிங்.
தனியாக எடுத்துட்டா இவங்க கிட்ட வந்து நிறைய ஷேப்ஸ் இருக்கு. அதாவது லக்ஷ்மி இருக்கு, விநாயகர் இருக்கு, சங்கு சக்கரம். ஸோ அது மாதிரி கூட நீங்க ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். ஸோ வெறும் சிங்கிள் விளக்கா யூஸ் பண்ணீங்கன்னா விநாயகர் யூஸ் பண்ணிக்கலாம், லக்ஷ்மி யூஸ் பண்ணிக்கலாம். சங்கு சக்கரத்துல வந்து 2 சங்கு சக்கரம் இருக்கும்ல, அதை வந்து இந்த விளக்குக்கு ஒன்று, இந்த விளக்குக்கு ஒன்று, சின்ன விளக்கு பெரிய விளக்குன்னு சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே நீங்க கஸ்டமைஸ் பண்றதா இருக்கு. அவங்க கிட்ட எல்லாமே இந்த மாதிரி ஒரு சைஸ் தான் இருக்கும். நீங்க இந்த சைஸ் சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து விஷயம். இப்போ அதே சொன்ன மாதிரி தான் விநாயகர் சதுர்த்திக்கு நீங்க விநாயகர் யூஸ் பண்ணிக்கலாம். லக்ஷ்மி பூஜைலாம் வருதுல்ல, வரலட்சுமி நோம்புலாம், அதுல வந்து நீங்க லக்ஷ்மி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி புரட்டாசி மாசம் இந்த மாசத்துலலாம் வந்து நீங்க சங்கு சக்கரம் பெருமாளோட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு விளக்கு வாங்குனீங்க, இந்த மேல இருக்கிறத மட்டும் 2-3 நீங்க வாங்கிட்டீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். விளக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா உங்களுக்கு தெரியும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸும் நீங்க பண்ணிக்கலாம். அதனால ஒரு விளக்கு வாங்கினாலும் நல்ல ஒரு வெயிட்டான விளக்கா வாங்குங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட பாரம்பரியம், இதெல்லாம் வந்து கண்டிப்பா கடைபிடிக்கணும். இந்த மாதிரி ஒரு குத்து விளக்கு எல்லா வீட்லயும் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அண்ட் இந்த விளக்கோட டீட்டெயில்ஸ் எங்க வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ஷேர் பண்றேன். அட்ரஸும் அமைச்சிருக்கேன். Thank you.